நீங்கள் இந்த உலகத்திலேயே வரம் வாங்க முடியாத ஒரே கோவில் sabarimalai தான் சாமி.
வரம் வாங்க முடியாத கோயிலா?
ஆமாம். முருகன் பார்த்தீங்கன்னா ரெண்டு கையும் இப்படி வச்சுருப்பார். ஏன் முருகன்ட்ட வந்து ஈஸியாக வரம் கிடைக்குது அப்படின்னா, அவர் யார் வந்தாலும் உங்களுக்கான வரத்தை அருளிடுறார். ரெண்டு கையும் இப்படி இருக்கும். ஐயப்பன் சிலையை மட்டும் கவனிச்சிங்க அப்படின்னா, அவர் மட்டும் இந்த காலை ரெண்டையும் இப்படி மடித்து போட்டு உட்காந்து கையை இப்படி வச்சுருப்பார். இதுக்கு பேர் ஆபத் பாந்தவ முத்திரைன்னு பேர். நம்ம சித்தர்கள் வந்து காட்டில் போய் தியானம் பண்ணும்போது இந்த முத்திரையை போட்டுக்குவாங்க. இந்த முத்திரையை போட்டிங்கன்னா இந்த முத்திரையை எடுத்தால் தான் காது கேட்கும். நம்ம என்ன நினைக்கிறோம், இங்கேருந்து வருஷம் வருஷம் போகிறோம், போய் அவரை போய் பார்க்குறோம், நம்ம எல்லாத்தையும் சொல்லிட்டு வர்றோம். ஆனால் எல்லாத்தையும் அவர் கேட்பாரான்னா கேட்க மாட்டார். ஏன்னா அவரோட இந்த கையை அவரை ரிலீஸ் பண்ண நீங்கள் வைக்கணும். இது சாமானியனால் முடியும். ஏன்னா அவர் சாமானியனுக்காக ஏழை பங்காளன்னே அவருக்கு ஒரு பேர். இதை தெரிஞ்சுக்கிட்டு போனால் அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் உணரலாம். ஏன்னா இந்த சுழிமுனை ஓடும் பொழுது நீங்கள் யாரை நினைத்து மேலே ஏறுறீங்க? ஐயப்பனை நினச்சி 18 படி மேலே ஏறுறீங்க. 18வது படி ஏறின உடனே சுழிமுனை ஓடும். வெறும் 5 ஃப்ராக்ஷன் செகண்ட்ஸ் மட்டுமே இது ஓடும். அதுக்குள்ளே நீங்கள் அதை கேட்டணும். இது வந்து சாமி, இந்த முத்திரைக்கு பேர் வந்து கும்ப முத்திரைன்னு பேர். இந்த முத்திரை வச்சு சாமி கும்பிட்டீங்கன்னா அந்த கலசத்தின் மீது சாமி மேலே என்ன பவர் விழுகுதோ அது அப்படியே நேராக உங்களுக்கு ரிசீவ் ஆக ஆரம்பிச்சிடும். ஏன்னா என்னை கண்டுபிடிச்சிருக்காங்க, கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு நம்மளை அபிஷேகம் பண்ணிலாம் அனுப்பிச்சிருக்காங்க. அங்கே டக்குன்னு வெளியில் வந்துட்டாங்க சாமி.
என்ன சொல்கிறீங்க, புரியலையே.
வந்த உடனே ஏடா புறாவன் அப்படின்னு சொல்லி அவளை கூப்பிட்டு உட்கார வச்சுட்டாங்க. அவர் யாரடா நீ அப்படிங்கிறாப்புல. அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு இவனுக்கு ஏதோ விஷயம் தெரிஞ்சிருக்குன்ட்டு. ஒரே விஷயம் சொல்கிறேன், ராங்கா மட்டும் எதுவும் போய் கேட்டுறாதீங்க, சோழியை முடிச்சிருவார், வீடு வந்து சேர மாட்டீங்க.
சுகமே சொல்ல சுவாமி.
சுகமே சொல்க சாமி. நம்ம சேனலில் காக்கா வீடியோ ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு. மக்கள் வந்து நல்ல ரெஸ்பான்ஸு, நீங்களும் நல்ல வீடியோலாம் பிடிச்சி போட்டு நல்லா, ஏன்னா ஒரிஜினல் அதெல்லாம் அந்த மனிதனுடைய உணர்வுகளை கொண்டு வந்து பகிர்ந்துக்கிறீங்க. அது ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சிறப்பாக இருக்குது.
ரொம்ப நன்றி சாமி, ரொம்ப நன்றி.
நீங்களே ரொம்ப வருஷமாக சிறப்பாக கேள்வி கேட்டிருக்கிறீங்க. நானே உங்களை ஒரு நாள் கேள்வி கேட்கணுன்ட்டு இருந்தேன்.
இனியவா? சரிங்க சாமி.
ஏன்னா எல்லாருக்கும் இங்கே பின்னாடி ஒரு வரலாறு இருக்குல்ல, அப்போ எல்லாரையும் நீங்களே கேள்வி கேட்டிருக்கிறீங்க, அப்புறம் உங்களை யார் கேள்வி கேட்குறது?
ம், நிச்சயமா சாமி, நிச்சயமா சாமி. அடுத்த நிகழ்ச்சி கண்டிப்பாக கண்டிப்பாக.
அடுத்த வீடியோவில் நான் உங்களை சில கேள்விகள்லாம் கேட்க வேண்டியது
ஏன்னா எனக்கு இதில் வந்ததுக்கே ஒரு பெரிய கதை இருக்குது. இந்த ஜாதக லைனில் வந்ததுக்கே ஒரு பெரிய கதை ஸ்டோரி இருக்குது.
இல்லை. உங்களுக்கு பெரிய ஃபேன்ஸ் கிளப் இருக்குது சாமி. நிறைய பேர் வந்து கீழே போய் கமெண்ட் பண்ணுறாங்க. உங்களை வந்து பார்த்தா செந்தில் சார் எனக்கு தெரியுங்க, ஜாதகம் பார்க்க வரவங்க கூட செந்தில் சார் நான் அங்கே பார்த்தேங்க அப்படின்னு ஒரு மகிழ்ச்சியாக இருக்காங்க. உங்களை பற்றி மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும் இல்லையா?
பின் வந்ததுக்கு இதோட 2012 எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தேன் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய ஸ்டோரி இருக்குது சாமி. ஜாதகத்தை பார்த்த உடனேவும் சூப்பர்னு சொன்னவங்க இருக்குது, ஜாதகத்தை பார்த்த உடனே நீ எதுக்குடா வந்தேன்ற ரேஞ்சுக்கு பேசினவங்களாம் இருக்காங்க.
இல்லை, எல்லா வெற்றிக்கு பின்னாடியும் ஒரு உழைப்பு இருக்குது சாமி. அந்த உழைப்பை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஏன்னா எனக்கே இந்த கேள்வி ரொம்ப நாளாக உண்டு. சரி, அப்படியே ஒரு நாளைக்கு இன்டர்வியூலேயே கேட்டுருவோமே அப்படின்ட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக சாமி, நிச்சயமாக அடுத்தது பண்ணிடலாம் சாமி.
கண்டிப்பாக சாமி
சாமி, ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு வழிபடும் முறை சொல்லுவீங்க. எப்பயுமே வந்து உங்கள் குருநாதர் சொன்னார் இதை பண்ணுங்க, உங்கள் குருநாதர் சொன்னார் இதை பண்ணுங்கன்னு சொல்லுவீங்க. அவர் sabarimalai ஐயப்பன் கோயிலுக்கு ஏதாவது வழிமுறை சொல்லியிருக்காரா?
சொல்லியிருக்காரு சாமி. அவர் சொல்லி நம்மளே போயிருக்கிறோம், அங்கே போய் வரமெல்லாம் வாங்கியிருக்கோம். நீங்கள் இந்த உலகத்திலேயே வரம் வாங்க முடியாத ஒரே கோவில் sabarimalai தான் சாமி.
வரம் வாங்க முடியாத கோயிலா?
ஆமாம், இதை வந்து இது வரைக்கும் யாரும் அதை பேசுனதே இல்லை.
ஆ,
எல்லாரும் இங்கேருந்து 48 நாள் மாலை போடுறோம், போகிறோம், ஐயப்பா ஐயப்பான்னு கோஷம் போடுறோம், கால் கடுக்க நிற்கிறோம், பார்க்குறோம். எல்லாரும் வந்து அந்த ஒரு நிமிஷம் அவரை அந்த ஒரு ஃப்ராக்ஷன் செகண்ட் அவரை பார்க்குறக்காக தவம் கிடக்கிறோம். நானும் வருஷம் வருஷம் sabarimalai போகிறேன், இந்த வருஷம் sabarimalai போகிறேன். நான் வந்து எனக்கு ரொம்ப வருஷம் sabarimalai போகணும்னு ஆசை. என் குருநாதர்கிட்ட போய் கேட்டேன், குருநாதா நான் sabarimalai போகணும் அப்படின்னு. உனக்கு
அவர் வம்புக்குனே ஏதாவது செய்வார்.
அவர் உனக்கு எதுக்குடா இந்த ஆசை அப்படின்னாரு. இல்லை குருநாதா, ரொம்ப நாளாக நான் sabarimalai க்கே போனதில்லை, போகணும்னு ஒரு ஆசை, ஒரு போயிட்டு வரட்டுமா அப்படின்னு. சரி ஓகே போயிட்டு வா அப்படின்னாரு. அப்புறம் அதோட நான் விட்டுருக்கூடாது, நமக்கு அங்கே நாக்கில் இருக்குது சனி பகவான். திரும்ப போய் ஏன் குருநாதா நான் அங்கே போய் என்ன பண்ணணும், எப்படி சாமி கும்பிடணும்? ஏன்னா எல்லா கோயிலுக்கும் இதை நான் அவர்கிட்ட கேட்பேன். இந்த கோயிலுக்கு போகிறேன், நான் எப்படி சாமி கும்பிடணும் அப்படின்னு அவருக்கு ஏதாவது ஒன்று சொல்லுவார். இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா வெள்ளம் வாங்கி கொடுத்துட்டு வா, இந்த கோயிலுக்கு போனால் பருப்பு வாங்கி கொடுத்துட்டு வா, இதை போய் இது ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டு இருப்பார். sabarimalai க்கு ஒரு விஷயம் சொன்னார் சாமி. அப்போ அவர் சொன்ன வார்த்தை இது, இந்த உலகத்திலேயே வரம் வாங்க முடியாத ஒரே கோவில் sabarimalai மட்டும்தான் அப்படின்னாரு. இது என்னையா அநியாயமாக இருக்குது, ஊரே அங்கே தான் போய்கிட்டு இருக்கு, எல்லாரும் கார்த்திகை மாதமான மாலை போட்டுறாங்க, வரமே வாங்க முடியலன்னா எதுக்கு இத்தனை பேர் அங்கே போகணும், எப்படி திரும்பி திரும்பி போகிறாங்க அப்படின்னு அவர் சொன்ன விளக்கமும் அவர் சொன்ன வழிபட்ட முறையும் வழிபடும் முறையும் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா என் குருநாதரே sabarimalai போயிருக்காரு, அவருடைய அனுபவங்கள்லாம் சொல்லியிருக்காரு எனக்கு. நீங்கள் எல்லா தெய்வமும் பாருங்கள், ஒன்றா இப்படி கை வச்சுருப்பாங்க, இல்லைன்னா இப்படி கை வச்சுருப்பாங்க. இந்த ஒரு கையில் மட்டும் சின்முத்திரை, இந்த ஒரு கையில் மட்டும் முத்திரை போட்டால் அதுக்கு வந்து சின்முத்திரை அப்படின்னு சொல்லிட்டு பேர். இந்த தியானம் பண்ணும்போது பாருங்கள், அப்படி ரெண்டு கையிலையும் முத்திரை போட்டு உட்கார சொல்லுவாங்க. இதை வந்து நீங்கள் தியானம் பண்ணுறவங்கள பார்த்துருக்கலாம். மேக்சிமம் தெய்வங்கள் எதையுமே நீங்கள் இப்படி ரெண்டு கையிலையும் முத்திரை போட்ட தெய்வங்களே பார்க்க முடியாது, அது ரொம்ப குறைவு. பெருமாள் பார்த்தீங்கன்னா ஒரு கையை இப்படி வச்சுருப்பார். மேக்சிமம் முருகன் பார்த்தீங்கன்னா ரெண்டு கையும் இப்படி வச்சுருப்பார். ஏன் முருகன்ட்ட வந்து ஈஸியாக வரம் கிடைக்குது அப்படின்னா, அவர் யார் வந்தாலும் உங்களுக்கான வரத்தை அருளிடுறார். ரெண்டு கையும் இப்படி இருக்கும். நீங்கள் எல்லா முருகன் கோயிலையும் பார்த்துருப்பீங்க. நீங்கள் ஐயப்பன் சிலையை மட்டும் கவனிச்சிங்க அப்படின்னா, அவர் மட்டும் இந்த காலை ரெண்டையும் இப்படி மடித்து போட்டு உட்காந்து கையை இப்படி வச்சுருப்பார். இதுக்கு பேர் ஆபத் பாந்தவ முத்திரைன்னு பேர். நம்ம சித்தர்கள் வந்து காட்டில் போய் தியானம் பண்ணும்போது இந்த முத்திரையை போட்டுக்குவாங்க. இந்த முத்திரையை போட்டிங்கன்னா கொஞ்ச நாள் கழித்து இந்த முத்திரையை எடுத்தால் தான் காது கேட்கும். இந்த முத்திரையில் இருந்தால் காது கேட்காது. ஒரு செய்தி வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு மோசமான ஒரு செய்தி ஒரு சித்தருக்கு வருது அப்படின்னா அவங்களுக்கு அந்த செய்தியே போகாது. இப்போ எத்தனையோ பேர் எலிச்சொற்களால் பேசுவாங்க, உட்காந்துருக்கான் பாரு சாமியார் பரதேசி, இப்படியெல்லாம் பேசுகிறவங்க இருப்பாங்க இல்லையா? சித்தர்கள் ஏன் எல்லாத்தையும் கடந்து போகிறாங்கன்னா அவங்களுக்குள்ளே போகாது. இது மனிதர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு தத்துவம். இது உள்ளே போனால் தானே இங்கே போய் நம்மளை திட்டாயா, நம்மளை வந்து வெஞ்சிட்டா அப்படின்லாம் நம்ம மனசுக்குள்ளே கொண்டு போனீங்கன்னா தானே பிரச்சனை வருது. சித்தர்கள் வந்து இந்த ஆபத் பாந்தவ முத்திரையில் இருப்பாங்க. இந்த முத்திரையை இப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதே உங்கள் காதில் விழுகும். சில பேர் பாருங்கள், சீடர்கள் போய் கேட்கும்போது இப்படி போய் நிற்பாங்க. நீங்கள் இப்படி போய் நின்னாதான் அவங்களுக்கு தெரியும் நீங்கள் எதை சொல்ல வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த சிம்டம்ஸில் தான் அப்படி கண்ணை அப்படி மெதுவாக அப்படி திறந்து அந்த முத்திரையிலேருந்து எடுத்துகிட்டு சொல்லுங்கள் அப்படிம்பாங்க. என் குருநாதரே இதை பல நாள் இந்த முத்திரையில் உட்காந்துருந்து நான் பார்த்துருக்கேன். அப்போ தான் இதுக்கான விஷயத்தை அவர் சொன்னார். நீங்கள் இங்கேருந்து போய் ஐயப்பன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடுக்காட்டில் இருக்கார். இருக்கிறதுலே ஒரு அனாதி காடு, ஒரு பெரிய ஒரு ஃபாரஸ்ட். அந்த ஃபாரஸ்ட்டில் ஒரு மனிதன் போய் ஏன் அங்கே போய் உட்கார்ந்தார் அப்படின்னா, இந்த உலக வாழ்க்கையே வேண்டாம், என்னை தேடி யாரும் வராதிங்க அப்படின்னு சொல்லி அவர் தியானம் பண்ணுறக்காக அங்கே போய் உட்கார்ந்தார். நம்ம என்ன பண்ணோம், நீ எப்படி அங்கே தனியாக இருக்கிறது, நாங்கள் எல்லாரும் கிளம்பி வந்து உன்னை பார்ப்போம் அப்படின்னு தான் நம்ம எல்லாரும் போயிட்டுருக்கோம். அவர் என்னவெல்லாம் எடுத்துகிட்டு போனாரோ, அவர் வழியில் சாப்பிட்றதுக்கு அன்னைக்கு அரிசி எடுத்துகிட்டு போனார், வெல்லம் எடுத்துகிட்டு போனார், நெய் எடுத்துகிட்டு போனார், தேங்காய் எடுத்துகிட்டு போனார். அவர் என்னெல்லாம் எடுத்துகிட்டு போனாரோ அதெல்லாம் நம்மளும் இன்றைக்கி அவருக்காக இருமுடியில் வச்சு எடுத்துகிட்டு போகிறோம். அப்போ வந்து இன்றைக்கே sabarimalai கரடு முரடான பாதைகள்லாம் கடந்து கொஞ்சம் அப்படி இப்படி கொஞ்சம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். ஐயப்பன் பந்தள தேசத்து ராஜாவாக இருந்த காலத்தில் அது மிகப்பெரிய காடு, யாரும் போகாத பாதை, அவர் முதல் முதலில் போன பாதை. அந்த பாதையில் தான் இன்றைக்கி பல பேர் நடக்கிறோம். அங்கே இருக்கிறவரை நம்ம போய் டிஸ்டர்ப் பண்ணுறோம். அவர் யாருமே தன்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறக்காக இந்த முத்திரையில் உட்காந்துருக்கார். நம்ம என்ன நினைக்கிறோம், இங்கேருந்து வருஷம் வருஷம் போகிறோம், போய் அவரை போய் பார்க்குறோம், நம்ம எல்லாத்தையும் சொல்லிட்டு வர்றோம். ஆனால் எல்லாத்தையும் அவர் கேட்பாரான்னா கேட்க மாட்டார். ஏன்னா அவருக்கு பேர் பாருங்க, ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்பன்னு சொல்லுவாங்க. sabarimalai க்கு போகும்போது இந்த வார்த்தைகளெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனந்த சித்தன் அவர். ஏன் ஆனந்தமாக இருக்காருன்னா, இந்த உலகம் என்ன பேசுகிறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்கள் நிம்மதி நீங்கள் இழந்துருவீங்க. நல்ல விஷயங்களை மட்டும்தான் நீங்கள் உள்ளே கொண்டு போகணும், நல்ல விஷயங்களை மட்டும்தான் நீங்கள் கேட்கணும். அவரே அங்கு ஆனந்தமாக அமர்ந்திருக்கிறார்.
நம்ம போய் எனக்கு வீடு வேணும், காரு வேணும், அது வேணும், இது வேணும், எனக்கு அந்த கஷ்டம் இந்த கஷ்டம் எல்லாத்தையும் போய் புலம்பிட்டு தான் வர்றோம். நான் உள்பட, நான் யாரையும் தனித்து சொல்ல இருக்க விரும்பலை. எல்லோரும் ஏதோ கஷ்டத்துக்காக தானே அவரை தேடி போகிறோம், கால் கடுக்க நின்று போய் பார்க்குறோம். அப்படி நாம் போகும் பொழுது அங்கே வழிபடுவதற்கென்று ஒரு முறை இருக்கிறது. அந்த முறையில் போய் அவர்கிட்ட கேட்டிங்கன்னா அவர் கொடுத்து விடுவார். அவரோட இந்த கையை அவரை ரிலீஸ் பண்ண நீங்கள் வைக்கணும். இது சாமானியனால் முடியும். ஏன்னா அவர் சாமானியனுக்காக ஏழை பங்காளன்னே அவருக்கு ஒரு பேர். நீங்கள் போய் எல்லோரும் போகிறத பற்றி நம்ம எந்த குறையும் சொல்லலை. இதை தெரிஞ்சுக்கிட்டு போனால் அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் உணரலாம். ஒரே ஒரு முறை sabarimalai க்கு நான் சொல்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கடைப்பிடிங்க. இதுக்கு காசோ பணமோ உங்களுக்கு வேறு எதுவுமே தேவைப்படாது. போகிறதே போகிறீங்க, ஒரே ஒரு முறை இதை கடைப்பிடிச்சி பாருங்களேன். ஏன்னா வரமே கொடுக்காத தெய்வம் வரம் கொடுக்குது அப்படின்னா அந்த இடத்துல இதை கடைப்பிடிச்சி பார்க்கலாம் இல்லையா? இப்போது sabarimalai க்கு போகிறோம் இல்லையா? போகும் பொழுது அந்த 18 படி ஏறுறோம் இல்லையா? அந்த 18 படி ஏறும் பொழுது எல்லோருக்கும் ஒரு பழக்கம் இருக்கிறது, குமிஞ்சு குமிஞ்சு அந்த 18 படி தொட்டுக்கிட்டே மேலே ஏறுவாங்க. நீங்கள் அப்படி தொடக்கூடாது. ஏன்னா நேராக நீங்கள் 18 படி ஏறணும். தலையில் உங்களுக்கு வெயிட் இருக்குது, இங்கே துரியம் இருக்கிறது. இந்த துரியத்தின் மீது தான் நம்ம என்ன வைக்கிறோம், இருமுடியை சுமந்துக்கிட்டு போகிறோம். இருமுடியை சுமக்கும் பொழுது இங்கே துரியத்து மேலே வெயிட் இருக்குது. அப்படியே நேராக 18 படியும் மேலே ஏறுறீங்க. மேக்சிமம் படியை சென்டர் பண்ணி ஏறினீங்கன்னா உங்களை யாரும் கையை பிடிச்சி மேலே தூக்க மாட்டாங்க. இந்த சைடில் இருக்கும் போதெல்லாம் கையை பிடிச்சி தூக்கிடுவாங்க. கொஞ்சம் சென்டர் பண்ணி மேலே ஏறினீங்கன்னா இதில் ஏறுறதுல ஒரு விஷயம் இருக்குது. 18 படி 18 வருடங்கள் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இந்த 18 படியும் எதற்காக அமைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா, ஒரு மனிதன் தனியாக காட்டுக்கு போய் 18 ஆண்டுகள் தவம் புரிந்தால் என்ன நடக்குமோ அது இந்த 18 படி ஏறினால் நடக்கும். எப்படி ஏற வேண்டும் அப்படின்னா, உங்களுக்கு தேவைப்பட்டால் முதல் படியை மட்டும் நீங்கள் கீழே குமிஞ்சு தொட்டுக்கலாம். இல்லைங்க நான் எப்படிங்க படியை தொடாமல் மேலே ஏறுறது, முத படியை மட்டும் தொட்டுங்க. அப்படியே நேராக மேலே ஏறுங்க. மேலே பார்த்தா மாதிரி அப்படியே 18 படி மேலே ஏறுங்க. மேலே ஏறும் பொழுது இந்த உடலில் உங்கள் வாழ்நாளிலேயே நடக்காத ஒரு மாற்றம் நடக்கும். என்ன நடக்கும் தெரியுங்களா? இப்படி கையை வச்சுங்க, நல்லா சும்மா சாதாரணமாக. இப்போ நீங்கள் அப்படியே சும்மா மூச்சை நல்லா இழுங்களேன்,
இப்படி
அப்படியே மூச்சை விடுங்க. இப்போ ஏதோ ஒரு துளையில தானே உங்களுக்கு காற்று வந்தது.
ரைட் நாசில் வருது. ம்
இது ரெண்டு துளையிலையும் வரவே வராது ஒரு மனுஷனுக்கு. இதை யாருமே இது வரைக்கும் இதை பற்றி பேசுனதும் இல்லை, கவனிச்சதும் இல்லை. நல்லா இழுத்து திரும்ப விட்டு பாருங்க, அதே இடத்துல வரும்.
ஆமாம்.
இது எந்திரிச்சிட்டு உட்காந்திங்கன்னா மாறிடும், திரும்ப ஆப்போசிட்டில் வர ஆரம்பிச்சிடும்.
ம்.
இதுக்கு இடகலை பெண்கலை அப்படின்னு பேர். சூரியகலை சந்திரகலை. நம்ம தான் முருகன்ட்ட சொல்லிடுறோமே, இடகலை பெண்களை ஏதும் அறியேன் நான். கந்தகுரு கவசத்தில் வருது இல்லையா ஒரு வார்த்தை, முருகா இந்த இடகலை பெண்களையெல்லாம் எனக்கு தெரியாது, நீயே என்னை காப்பாற்றுன்னு தான் நான் முருகன்ட்ட கேட்குறேன். இதை தெரியாமையே டெய்லியும் நம்ம யூடியூப்பில் போட்டு பாட்டை போட்டு விட்டு நம்ம பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ இடகலை பெண்களை, சூரியகலை சந்திரகலை, இப்போ இது இரண்டும் சேர்ந்து ஓடினால் அதற்கு சுழிமுனை அப்படின்னு பேர். இந்த சுழிமுனை 18 ஆண்டுகள் இவர் போய் காட்டில் தியானம் இருந்தார். சிவபெருமான் நேரில் வந்தார், வரம் கொடுத்தார். பெருமாள் நேரில் வந்தார், வரம் கொடுத்தார். ஊசி முனையில் ராவணன் தவம் செய்தான் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? ஊசி முனை என்பது வேறும் ஒன்றும் இல்லை. சுழிமுனையில் யாரை நினைத்து தியானம் செய்கிறீர்களோ அந்த கடவுள் நேரில் வந்துடுவார். ஆனால் உங்களுக்கு சுழிமுனை ஓடுறதுக்கு ஒரு 18 வருஷம் ஆகும். நீங்கள் பாட்டு காட்டில் போய் உட்காந்துக்கணும், சாப்பிடக்கூடாது, தண்ணி எடுத்துக்கூடாது. போய் உட்காந்திங்கன்னா 18 வருஷம் ஒரே இடத்துல உட்காந்து எந்த கடவுளை நினச்சி தியானம் பண்ணுறீங்களோ அந்த கடவுளை நினச்சி தியானம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா 18 வருஷம் கழித்து இந்த சுழிமுனை ஓடும். எவ்வளோ நேரம் ஓடும் தெரியுமா? 1 2 3 4 5, அவ்வளோதான். அப்போது கடவுள் வருவார் நேரில், உனக்கு என்ன வேண்டும்? எல்லாம் பாருங்கள், ஒரே ஒரு வாரம் தான் கேட்டிருப்பேன். ஏன் தெரியுமா? அந்த 5 செகண்டில் ஒரு வாரம் தான் கேட்க முடியும். ரெண்டாவது வாரம் கேட்கறதுக்குள்ளே கடவுள் மறைஞ்சிருவார். இந்த அதிசயம் இந்த 18 படியில் நேராக ஏறினால் 18வது படியில் நடந்துடும். டக்குன்னு இப்படி கையை வச்சிங்கன்னு வச்சுங்க, சுழிமுனை ஓடிக்கிட்டு இருக்காங்க. இதே 5 செகண்டு தான் ஓடும். கட கட கடன் மேலே ஏறுறீங்க, அப்படியே ஒரு இடத்துல தனியாக நிற்கிறீங்க, டக்குன்னு இந்த கையை சேர்க்குறீங்க. சேர்த்த உடனே ஐயப்பா எனக்கு இது வேணும், அவ்வளோதான், ஒரே வரம். என்ன வேணால் கேளுங்க, என்ன வேணால் கேளுங்க. பில்கேட்ஸ் ஆகணும்னு கூட கேட்டுவாங்க, இல்லை ரத்தன் டாட்டாவே நான் ஆகணும்னு கூட கேட்டுவாங்க. என்ன வேணால் கேளுங்க, உங்களுக்கு கொடுத்தே தீர்வார் ஐயப்பன். ஏன்னா இந்த சுழிமுனை ஓடும் பொழுது நீங்கள் யாரை நினைத்து மேலே ஏறுறீங்க? ஐயப்பனை நினச்சி 18 படி மேலே ஏறுறீங்க. 18வது படி ஏறின உடனே சுழிமுனை ஓடும். வெறும் 5 ஃப்ராக்ஷன் செகண்ட்ஸ் மட்டுமே இது ஓடும். அதுக்குள்ளே நீங்கள் அதை கேட்டணும். ஏன்னா அங்கே நிற்கிறதுக்கு விட மாட்டாங்க. கொஞ்சம் அந்த பக்கம் மணி பக்கத்தில் ஒரு இடம் இருக்கும், கடகடன்னு ஓடி போய் நிற்கணும். நீங்கள் பாட்டுக்கு சாவகாசமாக நான் பொறுமையாக நடந்து போனேன் சாமி, உடனே அங்கே ஓனோன்னு அது இடங்களையோ பெண்களையோ மாறிடும். ஃப்ராக்ஷன் செகண்ட் 5 5 வினாடிகள் மட்டுமே இந்த சுழிமுனை ஓடும். sabarimalai யில் சரியாக 18 படியும் நேராக ஏறும் ஒவ்வொருவருக்கும் இந்த சுழிமுனை ஓடுகிறது. இந்த சுழிமுனை ஓடும்போது கையை இப்படி ரொம்ப தூக்கியெல்லாம் அப்படி வச்சிடாதீங்க, வந்து பிரிச்சிருவானுங்க அடி.
சும்மா அப்படியே நம்மளை
ஏன் தெரியுமா? sabarimalai ஐயப்பன் மேலே ஊற்றிக்கிட்டு இருக்கும் இல்லையா நெய், அவர் தலை மேலே நெய் அப்படியே ஊற்றி அப்படியே நெய் வழிஞ்சிட்டு இருக்கும்ல, அந்த நெய் திரிந்து சோல்டர் மேலே ஊற்ற ஆரம்பிச்சிடும்.
உள்ளே இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருங்க எவனோ வர வாங்க வந்திருக்கான்னு. அப்படியே உங்கள் முகத்தில் அப்படியே ஒரு தேஜஸ் மின்னும். வெளில வந்தவொடனே கண்டுபிடிச்சிருவான். ஏன்னா என்னை கண்டுபிடிச்சிருக்காங்க, கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு நம்மளை அபிஷேகம் பண்ணிலாம் அனுப்பிச்சிருக்காங்க. அங்கே
என்ன சொல்கிறீங்க புரியலையே.
டக்குன்னு வெளியில் வந்துட்டாங்க சாமி. வந்தவுடனே ஏடா புறாவன் அப்படின்னு சொல்லி அவளை கூப்பிட்டு உட்கார வச்சுட்டாங்க. அவர் யாரடா நீ அப்படிங்கிறாப்புல. அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு இவனுக்கு ஏதோ விஷயம் தெரிஞ்சிருக்குன்ட்டு. நம்மளை நான் எனக்கு சரியான பயம், என்ன பண்ணுறதுன்னு தெரில. விட்டார் ஒன்று சப்புன்னு காது மேலே, ஏடா கிளம்புறேன்னு சத்தியம் பாருடா அப்படின்னாரு. நான் உண்மையை சொல்லிட்டேன். நமக்கு பின்னாடி ஒரு அரக்கு இருக்கீங்க, என் குருநாதர் அவர் தான் அந்த வழி எனக்கு சொல்லி அனுப்பிச்சார் அப்படின்னு. கூட்டிகிட்டு போய் 9 வகையான அபிஷேகம் பண்ணுவாங்க. தண்ணி, பால், இந்த மாதிரி வந்து 9 வகையான அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த அபிஷேகம்லாம் பண்ணி தான் நம்மளை வெளியே அனுப்பிச்சாங்க. அந்த வரத்தை நீங்கள் வாங்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அங்கே இருக்கிற சப்ஜெக்டே.
ம்.
இதை வந்து வெளியில் சொல்லணும்.
அது உங்கள் குருநாதன் சொன்னதுக்கப்புறம் உங்களை திருப்பி அவங்களே கூப்பிட்டு போனாங்களா? விஷயம்.
அவங்களே கூப்பிட்டு போயிட்டாங்க.
ஆ,
கூப்பிட்டு போய் ரூமில் உட்கார வச்சு நம்மளுக்கு தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணி நம்மளை குளிக்க வச்சு தான் வெளியே அனுப்பிச்சாங்க. இதை வந்து இதை சொல்லாமா வேணாமா அது ரகசியமானலாம் எனக்கு தெரியாது. பட் ஆனால் எனக்கு இது நடந்தது. ரொம்ப அப்படி கையை அப்படி மேலெல்லாம் தூக்கிடாதீங்க, சரியா? ரொம்ப சாதாரணமாக சும்மா நின்ன இடத்துல அப்படியே கையை வைங்க. ஐயப்பா எனக்கு வேணும், அவ்வளோதான். டக்கு நீங்கள் கையை எடுத்துக்கணும்.
இங்கேருந்தே ப்ராக்டிஸ் பண்ணி பழகிடணும் அவங்க. அங்கே போய் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாது அவங்க.
இது வந்து சாமி இந்த முத்திரைக்கு பேர் வந்து கும்ப முத்திரைன்னு பேர். கும்பம் வந்து இந்த சேஃபில் தான் இருக்கும். கும்பம் வந்து இதுதான், இதான் சாமி.
நீங்கள் இப்படி தானே சொல்கிறீங்க, இப்படி இப்படி வைக்கணுமா?
இப்படி சாமி இந்த ரெண்டு நகைக்கண்ணும் ஒட்டுறா மாதிரி, இந்த கீழே 2 நகைக்கண்ணும் ஒட்டுறா மாதிரி இப்படி வச்சிங்கன்னா அது கும்ப முத்திரைன்னு பேர். இது வந்து பார்த்தீங்கன்னா கோவில் கலசத்தில் இருக்கக்கூடிய ஆற்றலை, சுவாமி மேலே ஒரு ஆற்றல் விழுந்துட்டு இருக்குல்ல, அந்த ஆற்றலை உங்களுக்கு விழக்கூடியது. என் கூட கோயிலுக்கு வந்த எல்லாருக்கும் தெரியும், நான் எல்லா கோயிலையும் போய் இந்த முத்திரையை வச்சு சாமி கும்பிடுவேன். இந்த முத்திரை வச்சு சாமி கும்பிட்டிங்கன்னா அந்த கலசத்தின் மீது சுவாமி மேலே என்ன பவர் விழுகுதோ அது அப்படியே நேராக உங்களுக்கு ரிசீவ் ஆக ஆரம்பிச்சிடும். கலசத்தின் மீது ஆற்றல் விழுகவில்லை என்றால் ஐயப்பன் மீது நெய் திரிந்து ஊற்ற ஆரம்பிச்சிடும். நான் முதல் முறைங்கிறதுனால கொஞ்சம் நேரம் இந்த 5 செகண்டுமே வச்சுட்டேன், நம்மளை கண்டுபிடிச்சிட்டாங்க. டக்குன்னு வெளியில் வந்துடுவாங்க சாமி, உடனே வெளியில் வந்துடுவாங்க. அங்கே நெய் தெரிஞ்சவொன்னே தெரிஞ்சிருங்க யாரோ வர வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. இதெல்லாம் இந்த சூட்சுமங்கள்லாம் அங்கே உண்டு. நீங்கள் சபரி
இவ்வளோ பெரிய ரகசியத்தை சொல்லிட்டீங்களே நம்ம சேனலில். உண்மையில் ரொம்ப ரொம்ப நன்றி. முதல்ல அதை சொல்லிடுறேன் நான். எவ்வளோ பெரிய ரகசியம் அது.
இல்லை, இது என்னமோ நம்ம சப்ஸ்கிரைபருக்காக, நம்ம சப்ஸ்கிரைபர் வரணுங்கிறதுக்காக இந்த விஷயம் இல்லை. நான் திரும்ப திரும்ப ஒரு விஷயம் சொல்கிறேன், ரிஷபானந்தனின் எந்த வீடியோவுமே எனக்கான நபர்களை அழைச்சி வரணுங்கிறதுக்காக நான் சொல்கிறதே கிடையாது. பயன்படுத்துகிறவங்க பயன்படுத்தி பாருங்கள். நான் போய் வர வாங்கிட்டு வந்தேன், எனக்கு அப்போ மாளாத கடை, உண்மையிலே எனக்கு மாளாத கடை. நான் போய் வரம் வாங்கிட்டு வந்தேன், ஒரு வருஷத்தில் என் கடன் காலியாயிடுச்சு 100%. இதை என் அனுபவத்தால் நான் உணர்ந்தது. இங்கேருந்து செலவு பண்ணி 48 நாள் விரதம் இருந்து இங்கே எல்லாத்தையும் ஐம்புலன்களையும் அடக்கி இங்கேருந்து sabarimalai க்கு போகிறீங்க.
sabarimalai க்கு போய் இந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க. சரங்குத்தியில் அதை குத்தணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும் எல்லாரும் சொன்னவங்க இது பல பேர்த்துக்கு இந்த ரகசியம் தெரியும். நம்பியார் கூட தெளிவாக இருந்தவங்களுக்கு, நெருங்கி பழகுனவங்களுக்கு இந்த ரகசியங்கள் தெரியும். ஐயா அமரர் நம்பியார் ஐயா அவர்களுக்கு கூட இருந்தவங்களுக்கு இது தெரியும். ஒரு சில ரொம்ப நல்ல குருசாமிகளுக்கு இது தெரியும். இதை ஒரு சிலருக்கு ஒரு சிலர் ரகசியமாக சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. நான் வந்து இதை மக்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறக்காக சொல்கிறேன். ஏன்னா கடவுள் என்பவரே நமக்கு வரம் கொடுக்குறதுக்கு தானே இருக்கார். நம்ம கடவுள் வந்து நமக்கு, நம்ம அவரை நம்பி தானே போகிறோம், நீ தானே கெதின்னு தானே போகிறோம். அதனால் இதில் இன்னும் தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நான் வந்து வருஷம் வருஷம் ஏதாவது ஒரு வரம் ஒன்று வாங்கிட்டு வரேன். வருஷம் வருஷம் அவர் வந்து நம்மளை மேலே தூக்குறாரு. அப்போ வந்து ஒரு சில காலகட்டத்துக்கு மேலே எனக்குன்னு கேட்குறதுக்கு தோணலை. அதனால் நான் பொதுவாக கேட்க ஆரம்பிச்சிட்டேன். அது பொதுவாக ஏதோ நல்லபடியாக போயிட்டுருக்குது. சப்போஸ் உள்ளேருந்து யாராவது வெளியில் வந்தாங்கன்னா நீங்கள் கூட்டத்தோட கூட்டம் மெர்ஜ் ஆகிடலாம். முகத்தை மட்டும் காட்டிடாதீங்க. ஏன்னா உங்கள் முகத்தில் தேஜஸ் நல்லாவே தெரியும். ஒரு இருட்டடிச்ச மாதிரி இருக்கும் தெரியுமா முகம். ஏன்னா மலை ஏறி இருக்கீங்க, இங்கேருந்து மலை ஏறி இருக்கான், தசு புசுன்னு சிகரெட்டை குடிச்சிருப்பான், தண்ணி அடிச்சிருப்பான், கறி சாப்பிட்ருப்பான், எல்லாத்தையும் சேர்த்து இந்த உடல் சுமந்துட்டு மேலே போகுது இல்லையா? அப்படியே டயர்டாகி எப்படா இவரை போய் பார்த்துட்டு அப்படி போய் கொஞ்ச நேரம் கட்டையை சாய்ப்பான் அப்படிங்கிற டயர்டில் தான் எல்லாரும் இங்கேருந்து போகிறோம். அங்கே போய் உங்கள் முகம் மட்டும் கூட்டத்தில் தனியாக தெரிஞ்சுதுன்னா அது எப்படி இருக்கும்? ஆனால் தெரியும். அதனால்தான் மேல் சாந்தியை எப்படி தேர்ந்தெடுக்கிறார்கள். சும்மா போய் நீங்கள் போய் நாளைக்கு போய் sabarimalai யில் போய் மேல் சாந்தி ஆயிட முடியுமா? முடியாதுல்ல. sabarimalai க்கு மேல் சாந்தி ஆவதற்குன்ற ஒரு தகுதி வேண்டும். அது வந்து இங்கே பந்தல அரண்மனையில் அது முடிவாகும். அந்த பெட்டியை, ஆபரண பெட்டியை சுமந்துட்டு போனோம். அங்கே இருக்கக்கூடிய அந்த நிறைய விஷயங்கள் அங்கே தாண்டணும். வருஷம் 365 நாளும் விரதம் இருக்கணும். ஐயப்பனுக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தால் தான் ஐயப்பன் கோயிலில் மேல் சாந்தி ஆக முடியும். சும்மா போன ஒன்றும் கவர்மெண்ட் போஸ்டிங்லாம் கிடையாது மேல் சாந்தி ஆகிறதுக்கு. அப்போ இத்தனை பயிற்சிகளும் அங்கே எதுக்கு கொடுக்கப்படுகிறது அப்படின்னா, இங்கிருக்கும் எந்த செல்வத்தையும் யாரும் வந்து எடுத்துகிட்டு போயிடக்கூடாது. ஒரே விஷயம் சொல்கிறேன், ராங்காக மட்டும் எதுவும் போய் கேட்டுறாதீங்க, சோழியை முடிச்சிருவார், வீடு வந்து சேர மாட்டீங்க. இந்த ரெண்டாம் நம்பர் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, எனக்கு வந்து பிஸ்னஸ் நல்லா நடக்கணும், நான் வந்து இந்த பொண்ணை விரும்பிக்கிட்டு இருக்கேன் இல்லைங்களா, இப்படியெல்லாம் போய் கேட்குறவங்களாம் இருக்காங்க. ஜோசியத்தையே வந்து கேட்குறீங்க, அப்புறம் சமயம் கடவுள்கிட்ட போய் கேட்காமையே விட்டுற போகிறீங்க. அங்கே போய் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் கேட்காதீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ
நியாயமான கோரிக்கைகளை வைங்கன்றீங்க.
நியாயமான கோரிக்கை வைங்க.
ம்
ஐயா என் பையனுக்கு உடம்பு சரியில்லை, ரெடி பண்ணி கொடுங்க ஐயப்பான்னு கேளுங்க, 6 மாதத்தில் ரெடி பண்ணி விட்ருவார்.
ம்
ஐயப்பா ரொம்ப வறுமையில் இருக்கேன், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், உன்னை நம்பி வந்திருக்கேன், என்னை காப்பாற்றிருன்னு கேளுங்க, 6 மாதத்தில் நேரில் வந்து காப்பாற்றுவாருங்க. அவர் தான் ஐயப்பன். நேரில் வந்து அவங்கள காப்பாற்றுறதுக்கு அவர் தயாராக இருக்கிறார். இந்த சுழிமுனை 5 ஃப்ராக்ஷன் செகண்ட் மட்டுமே ஓடும். நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் போங்க, அவரை சாமி கும்பிடுங்க, நெய் அபிஷேகம் பண்ணுங்கள், நீங்கள் பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் கிளம்பி வந்துக்கிட்டே இருக்கலாம். அதுதான் விஷயமே. ஸோ நம்ம இந்த ஒரு விஷயத்தை மக்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 15 நாளாக அதை சொல்லாமா வேண்டாமா சொல்லாமா வேண்டாமான்னு யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன்.
இப்போ சொல்கிறப்ப நம்ம நேர்களுக்கு அது புரியணும். இப்போ சொல்கிறப்ப நீங்கள் எவ்வளோ தடங்கள் வந்துச்சு, நீங்கள் திருப்பி திருப்பி பேசி இத்தனை நாளாக இவ்வளோ தடங்கள்லாம் இருந்ததில்லை. நீங்கள் அந்த முத்திரையை சொன்னதுக்கப்புறம் எவ்வளோ தடங்களாகி தடங்களாகி தண்ணி குடிச்சு பேசுனீங்கன்றது நம்ம ரெண்டு பேத்துக்கும் இங்கே இருக்க கேமராமேன் மட்டும் தான் தெரியும்.
இல்லை தொண்டையெல்லாம் அதில் ஏன்னா அதெல்லாம் கட் பண்ணிடுவீங்க, தொண்டையெல்லாம் கவ்வுது.
ஏன்னா பார்க்குற நேர்களுக்கு அது தெரியாது. ஆமாம்,
ஏன்னா இது வாழ்க்கையில் மிகப்பெரிய சூட்சுமம். இதை சரியாக பயன்படுத்தினால் நீங்கள் நாளைக்கு கூகுளுக்கு சிஇஓ கூட ஆகலாம். ஐயப்பா நான் படிச்சுட்டு இருக்கிறேன், என்னை கூகுளுக்கு சிஇஓ ஆக்கி விடுங்க அப்படின்னு போய் கேளுங்க. கேட்குறதே கேட்குறீங்க, பெருசாக கேளுங்க சாமி. ஏன் 150லாம் கேட்டுக்கிட்டு? நான் எல்லாருக்கும் தான் சொல்கிறேன், ஏன் அதை இதையும் கேட்டுக்கிட்டு என்னை வா என்னையை காப்பாற்றுன்னு கூப்பிடுங்க. அங்கே போயிட்டீங்கல்ல, அவர் தான் உங்களை காப்பாற்றுவார் நம்பி போயிட்டீங்கல்ல, அவரை கூப்பிடுங்க, வாப்பா என்னை காப்பாற்று, எனக்கு இது வேணும், என் தந்தையார் உடல் நலம் இல்லாமல் இருக்கார், என் தாயாருக்கு இதை பண்ணி கொடுங்க, என்னை இப்படி ஆக்கி விடுங்க, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணும் பாசிட்டிவாக கேட்டுவாங்க. அங்கே போய் நாங்கள் sabarimalai யில் நானும் பார்க்குறேன், பல பேர் போய் உட்காந்துக்கிட்டு ஊரில் வந்த கதை போன கதை இதெல்லாம் வருஷம் பூரா பேசிட்டு தானே இருக்கிறீங்க. sabarimalai யிலையும் ஏன் போய் அதை போய் பேசுகிறீங்க? அங்கே போயிட்டு அந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு சண்டை போட்டுக்கிட்டு அதெல்லாம் இல்லை. இந்த உலகத்தில் பல பேர் போகவே முடியாத, பல பேருக்கு கனவாக இருக்கக்கூடிய, பல பேர் அந்த முகத்தை பாத்திர மாட்டோமான்னு ஏங்கக்கூடிய ஒரு முகத்தை போய் பார்க்கிறீர்கள். அந்த இடத்துக்கு போயிருக்கீங்க.
அந்த பாக்கியம் கிடச்சிருக்கு பாருங்க.
அந்த பாக்கியம் இந்த உலகத்தில் பிறந்த எத்தனையோ கோடி பேரில் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது.